உயிர்மேல் கண்டீர் உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது தமிழே என்றும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நம் மன உறுதி என்பது ஒரு விசித்திரமான சக்தி. லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் தோல்விகள் துரத்தி பாதாளத்தில் விழுந்தாலும் எழுந்த விமர்சனங்களையும் அடைந்த அவமானங்களையும் படிக்கட்டாக மாற்றி அமைக்கும் மன உறுதி இருந்தால் நிச்சயம் அது உன்னை வானளாவிய உயரத்திற்கு உயர்த்தும் என்பதற்கு சான்றாக கடலாடும் கரைமண்டலம் வீரம் விளையாடும் படை கொண்ட போர்க்களமாம் எம் தூத்துக்குடி என்னும் திருமந்திர பொற்கொடியில் பிறந்து சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைபட பேசும் ஆற்றல் பெற்று இங்கு வருகை தந்திருக்கும் என் அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளே, உங்கள் மன உறுதி எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்துதான் உங்களின் வாழ்க்கை பாதை சீராக அமையும். நீங்கள் எதை வாழ்க்கையின் நோக்கமாகவும் இலக்காகவும் வைத்திருக்கிறீர்களோ அதை அடைய வேண்டுமானால் தடைகளை உடைத்தெறியும் மன உறுதி இருந்தால் மட்டுமே முடியும். இந்த உலகம் உங்களை எவ்வாறு அறிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை மனதில் வைத்து செயல்படுங்கள். நாளை செய்கிறோம் என்று எதையும் தள்ளி போடாதீர்கள். இப்போதே இந்த நொடியே செய்ய துவங்குங்கள். ஏனென்றால் நாளை வருவதே இல்லை. நாளை வந்தாலும் அது இன்றாகத்தான் வருகிறது, நாளையாக வருவதில்லை. உன்னை பற்றி அடுத்தவன் ஆயிரம் நினைக்கட்டும், நீ யார் என நீ முடிவு செய். கல்வியே உனது கருவி. நாளெல்லாம் நீ கற்கும் கல்வி நாளைய வெற்றிக்கு உதவும். கசப்பான அனுபவங்களை சேர்த்து வை, அது நீ தோல்வியில் துவளும் போது உன்னை வெற்றிக்கு உந்தி தள்ளும். ஒன்றை மறவாதே, உலகம் போற்றும் தலைவர்கள் எல்லாம் வெறும் வெற்றி மட்டுமே பெற்றவர்கள் இல்லை, அவர்களும் தோல்வியை சந்தித்தவர்கள்தான். வென்றவரை மட்டும்தான் இந்த உலகம் பேசும். வலிகளை புறம் தள்ளி தடைகளை தகர்த்து எழுந்து நிற்கும் வீரனுக்கே இங்கே வெற்றி எனும் மலர் மாலை. உதாரணமாக முதன் முதலில் நிலவில் கால் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கை அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த வாய்ப்பு அவருக்கானதல்ல. அவருடன் சென்ற மற்றொரு விஞ்ஞானியின் தைரியமின்மையால் அவருக்கு கிடைத்தது. முதலில் நிலவில் இறங்க வாய்ப்பு கிடைத்தும் அதை பயன்படுத்தாமல் பின்வாங்கியதால் சரித்திரத்தில் அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. அந்த விஞ்ஞானியின் பெயர் மைக்கேல் கோலிக். நீல் ஆம்ஸ்ட்ராங் மன உறுதியுடன் செயல்பட்டதால் சரித்திரத்தில் அவருடைய பெயர் இடம்பெற்றது. ஆகவே மாணவர்களே, நீங்களும் மன உறுதியுடன் செயல்பட்டால் நீங்களும் வாழ்வில் முன்னேறுவீர்கள். தன்னிடம் ஒரு கோடி ரூபாய் தந்தால் ஒரு நூலகம் கட்டுவேன் என்ற மகாத்மா காந்தியின் சிந்தையை நினைவு செய்து, ஒரு நல்ல புத்தகம் என்பது ஒரு நல்ல நண்பனை போன்றது. ஒரு நல்ல புத்தகம் திறந்து கொண்டால் நரகத்தின் வாசல் மூடப்படும். ஒரு நல்ல புத்தகத்தை தலைகுனிந்து நாம் படிக்கும் போது அது நம்மை தலை நிமிர்ந்து நடக்க செய்கிறது.
உதட்டின் இடையில் விரல் வைத்து உமிழ் தொட்டு நான் புரட்டும் புத்தகம் என்றால் எனக்கு மிகவும் பிரியம். ஆம், நான் புத்தக பிரியை. புத்தக பிரியை மட்டுமல்ல, வாசிப்பு பித்தையும் கூட. படித்தவன் கண்டெடுத்தான் கைபேசியை, படிக்காதவனும் அதன் பிடியில் வாழ்கிறான். உணர்வுகளை உதறி உறவுகளை இழந்து தவிக்கிறான். பசியும் மறந்து போச்சு, பக்குவம் இழந்து போச்சு. இரவும் நீதான் பகலும் நீதான் என்னை அதனுடன் பொழுதை கழித்து அடிமைப்பட்டு வாழ்வை துளைத்து நரகத்தில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு எழுத்தாளன் எழுதிய புத்தகம் அதை வாசிக்கும் வாசகனிடமே நிறைவு பெறுகிறது. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ம.பொ சிவஞானம் என்ற மகத்தான மனிதர். அந்த மனுஷ அந்த மனிதர் அடுத்த வேளை உணவுக்காக வைத்திருக்கும் பணத்தில் கூட புத்தகங்களை வாங்கிவிட்டு பல வேளைகளில் பட்டினி கிடந்த ஒரு மகத்தான மனிதர். அன்பு மாணவ கண்மணிகளே, இதயம் என்பது ஒரு புத்தகம் போன்றது. அதை வாசிப்பு மூலமே இயங்க வைக்க முடியும். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதமாகத்தான் தோன்றும். புரட்டி படித்தால் அதுவே உன் வெற்றியின் ஆயுதம். Anyone who stop learning is old. Anyone who keeps on learning not only remains same, my dear friends, but becomes more valuable regardless of their physical capacity. ஒரு சாதாரண ரயில்வே பாதையில் பேப்பர் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிறுவனால் உலக தரம் வாய்ந்த அணு விஞ்ஞானியாக முடியுது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மருத்துவ இளைஞனால் கியூபாவினுடைய விடிவுக்காக பாடுபடக்கூடிய ஒரு மகத்தான புரட்சியாளனாக மாற முடியுது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். எங்கோ ஒரு மூலையில் செருப்பு தைக்கக்கூடிய சாதாரண தந்தையினுடைய மகனால் வல்லாதிக்கமிக்க அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக முடியுது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். ஆகவே மாணவர்கள் அனைவரும் புத்தகங்களை வாசித்து வாசிப்போம். பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு என் போன்ற ஏழை மாணவர்களுக்கு எட்டா கனியாயிருந்த கல்வியை எட்டி பறிக்க வைத்த ஏணி என் கல்வி கடவுள் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை நினைவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி.